அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா இன்பமாக மாற்றித் தருவான் அப்படின்னு நமக்கு வாக்களித்த ஒரு சிறந்த சூறாவை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா தேவைகள் எல்லாமே நமக்கு நொடியில் நமக்கு நிறைவேறக்கூடியதாக இருக்குது. இது என்னுடைய உஸ்தாத் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு சூறா. இந்த சூறாவினுடைய தமிழ் அர்த்தத்தை நீங்கள் ஓதி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய மவுத்து வரைக்கும் நம்ம அவசியமாக ஓத வேண்டிய ஒரு சூறாவாக இருக்குது. இது அனைவருமே ஓதக்கூடிய வகையில் ஒரு சிறிய சூறாவாக தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா தமிழ் அர்த்தத்தை நீங்கள் முதல்ல நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதி பாருங்கள். அதற்கு பிறகு தான் இதனுடைய சிறப்பு உங்களுக்கு தெரியும். இன்னும் இதை ஓத ஓத தான் இதனுடைய இன்பங்கள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அந்த சூறாவானது சூரத்து தஹ்ரு. இது இருபத்தி ஒன்பதாவது ஜுஸில் இடம்பெறக்கூடிய ஒரு சிறிய சூறா தான். முப்பத்தி ஒரு ஆயத்துக்களை கொண்ட ஒரு சூறா. அல்லாஹ் தாலா நமக்கு சொர்க்கத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு விவரிக்கக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. கண்டிப்பாக ஓதக்கூடிய ஒவ்வொருவருமே இதை தமிழ் அர்த்தத்தோடு நீங்கள் ஓதுங்க. அப்போ தான் இன்னும் இதனுடைய சிறப்பை உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். இதை நீங்கள் அன்றாடம் நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா இவ்வுலகத்திலேயே உங்களுக்கு சொர்க்கம் மாதிரியான வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்துவான். அதுவும் நீங்கள் கனவுல கூட காண முடியாத ஒரு சொர்க்க வாழ்வை அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஏற்படுத்துவான். வழக்கமாக நீங்கள் எந்த சூறாவை ஓதிட்டு இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இன்றிலிருந்து நீங்கள் தொடங்குங்க. மக்ரீபுக்கு பிறகு நீங்கள் இந்த சூறாவை ஒரு முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இதை வழக்கமாக்கி பாருங்கள். நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு உயரத்தில் இருக்கீங்க, எவ்வளவு மாற்றங்கள் உங்களுக்கு வந்திருக்கு, மற்றவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையை அவ்வளவு சிறப்பாக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாவது நீங்கள் இதை ஓதி பாருங்க. இன்னும் அரபி தெரியாதவங்க கட்டாயமாக நீங்கள் தமிழ் அர்த்தத்தை நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதுங்க. இதனுடைய பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இதை ஓத ஓத உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக காண முடியும். இன்னும் நீங்கள் இதை ஓதிட்டு உங்களுடைய துவாக்கள் அனைத்தையுமே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முன்வைங்க. கண் சிமிட்டும் நேரத்துக்குள்ளேயே உங்களுடைய துவாக்கள் அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். ஏன்னா இன்ப வாழ்வை நான் கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா இந்த சூறாவில் நமக்கு வாக்களிச்சிருக்கிறான். நிச்சயமாக இந்த வார்த்தைகளை நம்ம ஓதும்போது இவ்வுலக வாழ்வும் சரி, இன்னும் மறுமையினுடைய வாழ்வும் சரி, நமக்கு இன்பமாக அல்லாஹ் தஆலா மாற்றித் தருவான். எனவே யாருக்கெல்லாம் நிம்மதியான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ இந்த சூறாவை ஓத தொடங்குங்க.
என்னுடைய துவாக்கள் அனைத்துமே அல்லாஹ் தாலா உடனடியாக கபூல் செய்யணும், என்னுடைய சூழ்நிலைகள் அனைத்துமே எனக்கு மாறணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க நிச்சயமாக இந்த சூறாவை ஓத தொடங்குங்க. கண்டிப்பாக மக்ரிபுக்கு பிறகு ஒரு முறை நீங்கள் ஓதுங்க. இதை வழக்கமாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக இதனுடைய பலன்களை நீங்கள் ஒரு சில நாட்களில் கூட நீங்கள் கண்கூடாக காண முடியும். ஈருலக வாழ்வும் எனக்கு சொர்க்கம் போல அமையணும், இன்னும் மறுமையில் எனக்கு கிடைக்கக்கூடிய சொர்க்கம் கனவுல கூட யாரும் காண முடியாத ஒரு சொர்க்கமாக இருக்கணும், இன்னும் அல்லாஹினுடைய கண்ணியத்துக்கும் அன்பிற்கும் ஆளான ஒரு ஆளாக நம்ம இருக்கணும் அப்படின்னா கட்டாயமாக இந்த சூறாவை ஓத ஆரம்பியுங்க. இதனுடைய பலன்கள் ஈருலகிலுமே நமக்கு கிடைக்கும். எனவே இந்த சூறாவை ஓதி ஈருலகிலும் ஸ்வர்க்க வாழ்வை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நல்லுதவி செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.